கடந்த சில தினத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடலூர்ல அந்த ரயில் விபத்து ஏற்பட்டுச்சு இல்லைங்களா சார்? அதுல மத்திய அரசுக்கு தான் முழு பங்கு அப்படின்ற மாதிரி மத்திய அரசு மீது விமர்சனத்தை வைக்கிறாங்க. அது மேம்பாலம் கட்டவில்லை, railway பாலம் அமைக்கவில்லை அப்படின்னு சொல்லி kanimozhi அவர்கள் கூட ட்வீட் பண்றாங்க. முழுக்க முழுக்க மத்திய அரசு மீது பழி போடுறாங்க. உங்களோட பதில் என்ன சார்?
ஆஹ் கரெக்ட் சார். அதாவது அந்த இடத்துல ஒரு விபத்து நடந்துருச்சு, விபத்து நடந்துருச்சு, உயிர் போயிருக்கு, அடிபட்டு இருக்காங்க மாணவர்கள் எல்லாம், குழந்தைகள் எல்லாமே, ஸ்கூல் பஸ். இதுலயும் போய் அரசியல் பண்ணிட்டு அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவேன்னு கேட்கறதெல்லாம் வந்து வேஸ்ட். இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, சுரங்கப்பாதை, அது மேல் பாலம் கூட இல்லை, சுரங்கப்பாலம் அமைக்கிறதுக்கு திட்டம் கொடுத்தாச்சு, பண்ணல. ஆனா இதுல வந்து நீங்க மத்திய அரசு அந்த துறை கேட்கணும், railway துறை. ஒரு வருஷம் ஆச்சு பெண்டிங் வச்சிருக்கிறீங்க, அதை ஏன் பண்ணலைன்னு அவங்க ஒரு நினைவூட்டலோ அதை துரிதப்படுத்த நடவடிக்கை எடுத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். நான் ஏன்னா ஒருத்தரை மட்டும் சொல்லிடணும்னு சொல்லல. ஆனா இந்த ரயில் விபத்து நடந்தது இது மத்திய அரசோட கவனக்குறைவு, சரிங்களா சார்? பஸ் டெய்லி வந்து இங்க அடிச்சு போயிட்டு இருக்கேன் சார். மாநில அரசு டெய்லி ஒரு பஸ் விபத்து நடக்குது சார். மாநில பேருந்து தானே இதெல்லாம், போக்குவரத்து கழகம் தானே, மாநில போக்குவரத்து கழகம் தானே. அப்போ போக்குவரத்து அமைச்சர் ராஜினாமா பண்ணுவாரா? மாணவர்கள் இங்க வந்து ஸ்கூல்ல பயங்கர பிரச்சனை ஆயிட்டு இருக்கு, போதைக்கு அடிமை ஆயிட்டு இருக்காங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணுவாரா? இருபத்தி நாலு கஸ்டோடியன் டெத்து, லாக்அப் டெத்து இருபத்தி நாலு நடந்திருக்கு. காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் அவர் தான் அமைச்சர், காவல்துறைக்கு அவர் தான் அமைச்சர், முதல்வர் ராஜினாமா பண்ணுவாரா? சாவுல தான் இவங்க அரசியல் பண்ணுவாங்களா சார்? வேற இடமே கிடைக்காதா? ஒரு நிர்வாகம் பண்ணணும், இதை சரி பண்ணணும் அப்படின்னா நிர்வாகம் இருக்கணும். அதை விட்டுட்டு ஏ உடனே ராஜினாமா பண்ணணும், மத்திய அரசு மேல குற்றம் சொல்றது, மத்திய அரசு மேல குற்றம் சொல்லி குற்றம் சொல்லி மாநில அரசோட குற்றத்தெல்லாம் மறைக்கிறாங்க. அப்போ நம்ம தான் கேட்கிறோம், இவ்வளவு மரணங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. நீங்க இன்னொரு சின்ன ஒரு விவரம் சொல்றேன். போன வருஷம் நினைக்கிறேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் இயர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு மாதத்துல சிறைச்சாலையில் காயம்பட்டவர்கள் முன்னூத்தி அஞ்சு முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் சிறைச்சாலை பாதுகாப்பா உள்ள இருக்கிற இடத்துல கை கால் உடைஞ்சது, காயம்பட்டதுன்றாங்க. இவ்வளவு பாதுகாப்பா உள்ள இருக்கிற இடத்துல. அப்ப சிறைத்துறை யார் அமைச்சர் ராஜினாமா பண்ணுவாரா? பண்ண மாட்டார்ல. உண்மா இவங்க வந்து அப்ப அதுக்கு என்ன சொன்னாங்க? இப்போ இந்த லாக்அப் மரணம், ajithkumar ஒரு வாலிபர் இறந்த அந்த கொடூரத்துக்கு கூட்டணி கட்சியில இருந்து போய் எல்லாம் வரிசையா என்ன சொன்னாங்க? இது மாதிரி நடக்கிறது வந்து தவிர்க்க முடியாது, அதை எப்படியும் பார்ப்போம், சரி பண்ணுவோம்.
ம்.
என்ன பண்ணாங்க? இதான் நிர்வாகமா? இதான் நிர்வாகமா? ஆறாயிரம் ரூபாய் வருமானம் உள்ள மூணு சென்ட்டை கொடுக்கறதும் பையனுக்கு எண்பது கிலோமீட்டர் வேலைக்கு போயிட்டு சொல்றாங்க அந்த பையனை, இதான் வந்து நிர்வாகமா?
இல்ல, அதான் அந்த இழப்பீடு கூட பாத்தீங்கன்னா ஒரு அந்த குற்றச்சாட்டை தெரிவிச்சிருந்தாரு. அது யாருமே பயன்படுத்த முடியாத ஒரு நிலம், அங்க தண்ணீர் வசதி கூட கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. கொடுத்ததுக்கு பேருக்குன்றதை கொடுத்தாங்களா, மூடி மறைக்கின்றதுக்காக கொடுத்தாங்களா திமுக தரப்புல இருந்து?
அதுதான் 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 சொல்ல வரேன். இப்போ சார், நான் வந்து ஒரு ஆபீசர் சார். எனக்கு மாசம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் சார். நான் ஆபீசர், ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம். நான் வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் தாண்டி வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணும் அப்படின்னா நான் கார் எடுத்துட்டு போவேன். என்கிட்ட கார் இருக்கும், நான் போகலாம். ஒன்றரை மணி நேரத்துல கார்ல போய் திரும்பி ஒன்றரை மணி நேரத்துல வருவேன். டிரைவர் வச்சுக்குவேன், என்னால வசதி இருக்கு. இந்த பையனுக்கு அவர் இறந்து போன ajithkumar தம்பிக்கு என்ன வேலை கொடுத்துருப்பாங்க?
எவ்வளவு சம்பளம் கொடுத்துருப்பாங்க ஸ்டார்டிங்ல? அந்த வேலை அரசு வேலை என்ன கொடுத்துருவாங்க சார்? ஒரு பதினஞ்சாயிரம் அதிகபட்சமா. அந்த பையன் எண்பது கிலோமீட்டர் போக எண்பது கிலோமீட்டர் திரும்பி வரதுக்கு வேலைக்கு போவானா சார்? பாவம் இல்லை அந்த பையன். கிராமம் சார், அது வந்து நீங்க சொல்ற மாதிரி சிட்டி கிடையாது சார். மெட்ரோல போலாம் அப்படி சட்டுன்னு போயிட்டு சட்டுன்னு வரதுக்கு அப்படின்னா கிடையாது. அங்க பஸ் வசதி முதல்ல. அந்த பையன் பஸ் பிடிச்சி போகணும்னா குறைஞ்சபட்சம் ரெண்டரை மணி நேரம் ஆகும். ஏன்னா ஸ்டாப்பிங் நிற்கும், கிராம சாலை அங்கெல்லாம் இருக்கிற சாலையில போக முடியாது. எண்பது கிலோமீட்டர் கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கங்க சார். அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? எண்பது போயிட்டு வர்றதுக்கு இதான் வேலை கொடுக்குற லட்சணமா? இவங்க செம்மொழி மாநாடு போது அறிவிச்சாங்க சார். செம்மொழி மாநாட்டுல தமிழ் படித்தவர்களுக்கு வேலை முன்னுரிமைன்னு என்ன வேலை கொடுத்தாங்க தெரியுமா? ஜெராக்ஸ் எடுக்கிற வேலை, ஜெராக்ஸ் எடுக்கிற வேலை கொடுத்தாங்க. இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க. மக்களுடைய போக்கு இவங்களுக்கு புரியாது. ஆறு சார், மூணு சென்ட் நிலம்னா ஆறாயிரம் ரூபாய் சார். அதுவும் காட்டு பகுதியில கொண்டு போய் கொடுத்து ஆறாயிரம் ரூபாய் ஒரு இழப்பீடா சார்? கள்ளச்சாராயம் தவறான விஷயம். அதை குடிச்சு இறந்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்த அரசு, பத்து லட்சம் கொடுத்து இறந்து கொடுத்த அரசு இறந்தவங்களுக்கு, காய்ச்சினவனுக்கும் அவனுக்கும் குடும்பம் இருக்கே, அவனும் மருத்துவமனையில இருக்கானே அப்படின்னு அவனுக்கும் சேர்த்து இழப்பீடு கொடுத்த அரசு. உங்க துறையினால ரெண்டு துறை ரெண்டு துறை சம்பந்தப்பட்டது. ஒன்று காவல்துறை, ஒன்னு அறநிலையத்துறை. அந்த கோவிலோட இடத்துல தான் பின்னாடி அடிச்சாங்க. இப்ப சார் நேத்து அவங்களோட வக்கீல் சொல்றாரு, இவங்க கட்சிக்காரங்களோட தோட்டத்துல வச்சுதான் அடிச்சாங்கன்னு, கட்சிக்காரங்க தோட்டத்துல வச்சு அடிச்சாங்கன்னு. அப்ப எல்லா லிங்க் இருக்குல்ல, என்ன சார் இழப்பீடு? இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொண்டு போய் வேற ஒரு மரணம் நடக்கும் போது கொண்டு போய் வீட்டுல கொடுத்தீங்கல்ல, இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறோம், பத்து லட்ச ரூபா வீடு வீடா போனீங்கல்ல. துணை முதல்வர் எங்க சார் போனாரு? இந்த பையனை வீட்டுல வந்து பார்க்க முடியாதா சார்? சாத்தான்குளத்துக்கு போனீங்க கிளம்பி, சாத்தான்குளத்துக்கு கிளம்பி போனீங்கல்ல. நாங்க என்ன சொல்றோம், அதை போனீங்க தவறா சொல்றோம், இதுக்கும் வாங்கன்னு கூப்பிடுறோம், இதற்கும் வாங்க பேசுங்க, ஏன் போக மாட்டேன்றீங்க? அப்போ இந்த பையனுக்கு இழப்பீடு இல்ல, நிர்வ நீதி இல்ல சார். இந்த பையனோட வழக்குல முதல்ல புகார் கொடுத்த அந்த லேடியை இது வரைக்கும் இவங்க கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. கொடுத்துட்டு போனதோட சரி, அந்த மாதிரி வேலைக்கு போயிடுச்சு, திரும்பி வேலை ஜாயின் பண்ணிடுச்சு, டெய்லி பேட்டி கொடுக்குது, ஃபேஸ்புக்ல அப்லோட் பண்ணுது. நீங்களும் நானும் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தா நம்மளை தூக்கி உள்ள வச்சு அடிச்சிருப்பாங்க இந்த நேரம். அந்த மாதிரி என்ன அப்போ விசாரணை கூட இல்லாத அளவு அவங்க யார்? அவங்களோட ஃபாலோவர்ஸ் யார் தெரியுமா? இவங்க என்ன பண்ணாங்க, சோசியல் மீடியால பாஜகவோட ஆள் இவருன்னு ஒரு போட்டோ போட்டாங்க, தப்பான போட்டோவை, இல்லாத வேற ஒரு போட்டோ, வேற யாரோ ஒரு போட்டோ தப்பா போட்டாங்க. இவங்களுடைய ஃபாலோவர்ஸ் நீங்க போய் பாருங்க சார், நான் அதை அதோட சொல்றேன். இவங்களுடைய சிவகங்கை மாவட்டத்துல அந்த ஒரு பகுதிக்கு இருக்கக்கூடிய பொறுப்பாளர் வரைக்கும் இவங்களுடைய முகநூல் ஃபாலோவர்ஸ் ஃபாலோவர்ஸ். அப்ப இவங்க எந்த கட்சி சார்ந்தவங்க? விசிகவினர், மதிமுகவினர், எல்லாரும் அவங்க ஃபாலோவர்ஸ். ஃபேஸ்புக்ல அந்த ஃபாலோவர்ஸ் எதுக்கு சார் ஃபாலோ பண்ணும்? அந்த அம்மா ஒரு பாஜக காரங்களா இருந்தா இவங்க ஏன் ஃபாலோ பண்ணாங்க? நமக்கு தெரியும், ஃபாலோ இவங்க பண்றதும் ஃபாலோவர்ஸ்ங்கிறது நமக்கு வித்தியாசம் தெரியும். இவங்க லிஸ்ட் மொத்தம் இருக்கு, மொத்த திமுக கட்சிக்காரங்களும் அதுல இருக்காங்க. இப்ப இவங்க அதான் சொல்றேன், அரசு மரணத்துல கூட இவங்க அரசியல் பண்றதுதான் இவங்களுக்கு வேலையா இருக்கு. இழப்பீடு கிடையாது, யார் மரணத்துக்கும் பொறுப்பு இல்லை, ஏதாவது நடந்தா பேசிட்டு நாளைக்கு வேற ஒண்ணு போயிடுது. அதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு திறனற்ற நிர்வாகம், மக்களிடையே அதிருப்தியை வாங்கி இந்த முறை கண்டிப்பா டெபாசிட் இழக்க போற ஒரு நிர்வாகம்.